ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன்னுடைய அம்மா என்னை நீ நன்றாக நினைவில் வைத்துக்கொள். உனது கற்பனைக்கு எட்டாத வகையில் நீ வெற்றிகளை பெறுவாய். என்னை முழுவதுமாக நம்பினால் உன்னுடைய கோரிக்கைகளை அம்மா நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நீ செய்ய வேண்டியது நம்பிக்கை வைப்பது மட்டும்தான். உனக்காகத்தான் நான் இங்கு பணி செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். என்னை முழுவதுமாக நம்பி முடிந்த அளவு அமைதியாக இருந்தால் கஷ்டங்கள் அனுபவிப்பது பெரிதளவில் தெரியாமலேயே நீ வெற்றியில் வெற்றி பெறுவாய். அப்படி இல்லாமல் சற்று நம்பிக்கை தளர்ந்து நீ காணப்படும் போது அதனால் வரும் துன்பங்களை தாங்க முடியாமல் நீ வேதனைப்படுகிறாய். உனது துன்பத்திற்கு காரணம் என்மேல் நம்பிக்கையின்மைதான். எப்படி இருந்தாலும் என்னால் அதை பொறுத்து கொள்ள இயலாது. என்னை நம்பி சரணடைந்தவர்களை நான் எப்பொழுதும் புறம் தள்ளுவதில்லை. உன்னுடைய கணக்கினை அம்மா எப்பொழுதோ கூட்டி கழித்து எழுதி முடித்து விட்டேன். அதற்கு பிறகுதான் நீ இந்த பிறவியில் அம்மாவின் பிள்ளையாக மாறினாய். உனக்கான காலம் நான் குறித்திருக்கும் வரை உனக்கான தெம்பினை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். எப்படியாயிருந்தாலும் எந்த ஒரு சூழலிலிருந்தும் நீ காப்பாற்றப்படுவாய். என்னை முழு மெய் செழிப்புடன், நன்றியுடன், ஆனந்த கண்ணீருடன் நினைத்து பார்க்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. அப்போது நீ பட்ட கஷ்டங்கள் எதுவும் உனக்கு நினைவில் இருக்காது. நம்பினோர் கைவிடப்படார் என்பது பெரியோர்கள் வாக்கு. அது பொய்யல்ல. அத்துணையும் அவர்கள் அனுபவித்து கூறிய வார்த்தைகள்தான். உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது. அம்மாவை தீர்க்கமாக நம்பு. இந்த நம்பிக்கை உன் மனதில் வந்துவிட்டால் உனக்கு ஒரு புது தெம்பு பிறக்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்தும் என்னால் வெளிவர முடியும். என் அம்மா இருக்கிறார் என்னோடு. அவர் என்னை கரம் கொடுத்து காப்பாற்றுவார். நான் எதற்கும் கலங்க மாட்டேன். தைரியமாக புது தெம்புடன் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பேன். நிச்சயம் எல்லாம் மாறி எனக்கு சாதகமாக எல்லா சூழ்நிலைகளும் அமையும். இப்படி உனக்குள் அடிக்கடி கூறிக்கொள். நேர்மறை எண்ணங்களை மட்டுமே உனக்குள் வைத்துக்கொள். அது உன்னை மேலும் மேலும் முன்னேற்றும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.